ஜெய் புரட்சியாளர் அம்பேத்கர் நாமம் வாழ்க என்று ஒரு வரலாற்று தலைவன், தமிழக வரலாற்றில் பட்டியலின தலைவர்கள் மட்டுமல்லாத வேற எந்த இதர சாதி மதத்தை சேர்ந்த தலைவர்களுக்கெல்லாம் இல்லாத பெருமை தமிழகத்தில் ஒருவருக்கு உண்டு என்றால் அது மாவீரன் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை தவிர வேறு எவரும் இல்லை என்பதை உறுதியாக கூற முடியும். இன்றைக்கு தமிழ் மொழியின் மூத்த குடி பறையர் குடி. ஒரு பழமொழி இருக்குது, பாப்பானுக்கு மூப்பான் பறைய கேட்பானுக்கு கீழ் ஜாதியானு சொல்லிட்டு ஒரு பழமொழி. ஆக மண்ணின் மூத்த குடி பறையர்கள் எப்படி வீழ்ந்தார்கள், எப்படி தாழ்ந்தார்கள்? இந்த நாட்டை ஆண்ட அறக்கருத்துக்களை கூறுகின்றவன், வான சாஸ்திரங்களை படித்தவன், நீ எப்படி நடக்கணும்னு உனக்கு ஒரு வாழ்வியலை போதித்த ஒரு பறையர் எப்படி கீழ்சாதியானார் என்பதுதான் மிக ஒரு மோசமான வரலாறு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை காலகாலமாக இருந்தாலும் சித்தர்கள் வழியில் பல்வேறு தலைவர்கள் எடுத்து கூறினாலும் பறையர்களின் பெருமையை சிவவாக்கியர் சித்தர் பறைச்சியாவர் எதனா பணத்தியாவர் எதனா இறைச்சி தோல் எடுப்பதனை விளக்கம் விட்டு இருக்கிறோ, பறைச்சி போகம் நேரலோ பணத்தி போகம் நேரலோ பறைச்சியும் பணத்தியும் பொருத்திப்பாரு உங்களே. இப்ப பறைச்சி பணத்திலாம் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. பறைச்சிக்கும் ப பணத்துக்காரன் பார்ப்பனத்திக்கும் நான் எலும்பு தோல் சரீரம் எதனா இலக்கு இருக்குதா, எண்ணிக்கை இருக்குதா? இந்த மாதிரி அந்த காலகட்டத்திலே ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலே கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிவதற்கு ஒழிப்பதற்காக பல்வேறு சித்தர்கள் வழி வந்த பரம்பரை தான். இன்றைக்கு அவருடைய தொடர்ச்சியாக மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஒருவர் தான் பறையர் என்ற சொல் ஒரு சாதி அல்ல, ஒரு பேரினம் என்பதை உலக க கன்னங்களில் எவரெல்லாம் சாதியை மனதில் சாதியை வெளிப்படுத்தி இருக்கின்றானோ அவர்களுக்கெல்லாம் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார் போல் ஒரு செய்தியை கொடுத்தார். பறையர் என்பது சாதி அல்ல, அது ஒரு பேர் இனம் என்பது சொன்னார். ஆனால் நாம் இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளில் இங்க சடங்கு சம்பிரதாயம் போலதான் மாலை போடுறதும் முழக்கப்படுறதும் வர்றதும் நம்ம கும்பலா கலையிறதும் சாப்பிடுறதும் போயிட்டு இருந்திருக்கிறோம். நாம இந்த நிலை மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பறையர்களுடைய வரலாற்றை அதுக்காக தான் நாங்க இன்றைக்கு பறையர்களுடைய வரலாற்றை படி புறநானூறு நம்மளை ஒட்டி தான் இருக்கும். எதுவும் ஞான வெட்டியானூர் திருவள்ளுவர் மாதிரி திருக்குறள் திருக்குறள் தான் எழுதினார் நினைச்சுட்டு இருக்கிறான். திருவள்ளுவர் ஞான வெட்டியார் நூலை வச்சு அத்தனை பேரும் திருவள்ளுவரை கீழே போட்டுருவாங்க இங்க இருக்கிற சாதி பசங்கெல்லாம். ஏன்னா ஞானவெட்டியார் நூல்ல பறையர்களுடைய பெருமையை திருவள்ளுவர் மிக தெளிவாக நிறைய பாடல்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த ஞானவெட்டியார் நூல் மறைக்கப்பட்டது.
பறையர்கள் வரலாற்றை அழிப்பதற்காகவே நாணவெட்டியார் நூல் மறைக்கப்பட்டது. இன்றைக்கு திருக்குறள் கூட ஒன்று ரெண்டு வந்ததுன்னா அயோத்திதாசர் பாட்டனார் இல்லைன்னா அந்த திருக்குறளும் இல்லாத போயிருக்கும். ஆக சாதி வெறியர்கள், மத வெறியர்கள் திட்டமிட்டு இன்றைக்கு பறையர்களுடைய வாழ்வியலை அழிப்பதற்காக கங்கணம் கட்டி சுத்தி கொண்டிருக்கிறாங்க. நாம் அவர்கள் மத்தியிலே நாம் எப்படி அரசியல் செய்ய வேண்டும், நாம் எப்படி எழ வேண்டும், எந்த அரசியலை தாங்க வேண்டும் என்று ஒரு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்றைக்கு நாம் பறையர்கள் இன்றைக்கு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்குது. அது ஒழுங்கா நமக்கு வந்து சேர்ந்துருதா? இல்ல. பதினெட்டு புள்ளி ஒண்ணு இருக்குது, ஒண்ணு எஸ்டிக்கு போயிருது, பதினெட்டு இருந்தது. அந்த பதினெட்டுல மூணு அருந்ததியர் கொடுத்தான், மீதி பதினஞ்சு இருக்குது. ஆறு எழுபத்தாறு ஜாதியில ஆறு போக மீதி எழுபது ஜாதி இந்த பதினஞ்சை பங்குச்சுக்கணும். இந்த பதினஞ்சுல கூட முன்னுரிமை என்ற அடிப்படையில இந்த பதினஞ்சு அருந்ததியர்கள் எடுத்துக்கொண்டு போறதுக்கான வேலையை தான் இன்னைக்கு செஞ்சு வச்சிருக்குது அரசியல் கட்சிகள். இதை யார் பேசுவது? எந்த அரசியல் இயக்கம் பேசுவது? எந்த அரசியல் கட்சியாக பேசுவதா? மாறாக அருந்ததியர்களுக்கு எதிரானவர்கள் என்ற ஒரு மனநிலையை பறையர்கள் தான் அருந்ததியர்களுக்கு எதிரான என்ற ஒரு பிம்பத்தை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அதை நாம் உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக தான் விரைவில் பறையர் குல மாநாடு, பறையர் உரிமை மீட்பு மாநாடு ஒன்று நடந்த இருக்கிறோம். இந்த நாட்டுல பட்டியலின சதவீதத்துல அறுபத்தி ரெண்டு சதவீதம் நாங்க இருக்கிறோம். பட்டியலின சதவீதத்துல நூறு பேர் இருக்கிறாங்க, அதுல அறுபத்தி ரெண்டு சதவீதம் பறையர் இருக்கிறான். மீதி எது இந்த எழுபத்தி ஆறு ஜாதியில, இந்த எழுபத்தி ஏழு ஜாதி எழுபத்தி ஆறு ஜாதியில ஒரு ஜாதி மட்டுமே அறுபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிற ஒரே ஜாதி பறையர் ஜாதி மட்டும்தான். ஆனா இடஒதுக்கீடுல அவங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இன்றைக்கு எந்த அரசியல் கட்சியும் ஓட்டுகளை வாங்குகிறாங்க ஒழிய இந்த அறுபத்தி ரெண்டு சதவீதம் உள்ள பறையர்களுக்கான வாழ்வியலை பற்றி எவனும் பேச மறுக்கிறான். முதல்ல இரண்டாயிரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரெட்டமேல சீனிவாசன் அவருடைய வாழ்க்கை வரலாறு இங்க பேசாதவங்க தான் அதிகம். நாங்க தான் அன்னைக்கு எழுதுனோம் சென்னையில. நானே கிருஷ்ண பறையனார் அவர்களும், அவர் கிருஷ்ண பறையனார் பேரை வச்சுக்கிறார், நான் மதி பறையனார் பேரை வச்சுக்கிறேன். என் பேர் மதி அழகன். நான் ஏன் அழகனை எடுத்துட்டு பறையனார் என்று போட்டுக்கிறேன். அந்த மாதிரி இங்க எல்லாரும் வந்து வரையும் ரெட்டமலை சீனிவாசனுக்கு மாலை போடுறது மரியாதை செய்யறது மட்டும் இல்ல, உன்னுடைய இன பெருமையை நீ வெளியில உலகத்துக்கு எடுத்து சொல்லணும்னா ஒருத்தர் ஒருத்தர் உன் பேர் முன்னாடி பறையனார்னு போடணும். அடிக்க அடிக்கதான் பந்து எகிரும், சும்மா வச்சிருந்தா பந்து எகிறாது. நீ என்றைக்கு எந்த சொல்லால் இழிவுபடுத்த படுக்கப்பட்டோமோ அதே சொல்லால் உயிர் தழு நீ பறையனார்னு போடு. நீ அதை என்னைக்கு போடாத நீ மறைக்கிறியோ அன்னைக்கு வரைக்கும் உனக்கு விடுதலையே கிடையாது.
அதை என்னைக்கு பேச மறுக்கிறையோ, பறையர் என்ற சொல் இழிவான சொல் அல்ல, ஒரு பண்பாட்டு சொல், ஒரு பாரம்பரியமிக்க சொல், ஒரு இனத்தினன் என்ற சொல் என்று நீ என்னைக்கு வெளிப்படுத்த மறைக்கிறையோ அன்னைக்கே விடுதலை குழி தோண்டி புதைக்கப்படுகிறது என்பதுதான் அர்த்தம். அதனாலதான் நாங்கெல்லாம் போட்டு பறையர் பேர்ல வெளியில வரோம். எல்லோரும் வரணும். எங்கெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன வயசா இருக்கு சொல்ல, நாங்கெல்லாம் எங்களுக்கு இருபது வயசு இருக்கு சொல்ல, எங்களுக்கு யாரும் ரெட்டமலை சீனிவாசனை கத்துக் கொடுக்கல. அன்னைக்கெல்லாம் யாரும் ரெட்டமலை சீனிவாசனை பேசல. அன்னைக்கு ஃபுல்லா நாடு முழுக்க அம்பேத்கர் தான் இருந்தாரு. அம்பேத்கரை விட முப்பத்தி ரெண்டு வயது மூத்தவர், காந்தியை விட பத்து வயது மூத்தவர். மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இந்தியாவுடைய தேச தந்தை என்று சொல்லுகின்ற காந்தியை விட பத்து வயது மூத்தவர். இன்னைக்கு இந்திய அரசியல் சட்டத்தையே எழுதி கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கரை விட முப்பத்தி ரெண்டு வயது மூத்தவர். ஆனா இதே மதுராந்தகத்துல கோழியால கிராமத்துல தான் இருந்தாரு. ஆனா ஏன் இந்த கிராமத்திலேயே அவரை தெரியல? அதுதான் வரலாறு. அவருடைய வரலாறு மூடி மறைக்கப்பட்டது. நாங்க அவரு வீட்டுக்கு கோழியாளத்துக்கு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல போனோம். நாங்க தொண்ணூத்தி எட்டுல ஆரம்பத்துல அங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவருடைய ஜீனியர் சத்திர சுருக்கத்துல கூட அவரே ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறார். அவருடைய வீட்டுக்கு போறோம் நாங்க. அங்க ஒரு பெரிய இவ்வளவு பெரிய குளம் இருக்குது, இவ்வளவு பெரிய குளம் இருக்குது அவர் வீட்டு பக்கம். அந்த குளத்துல நாய்க்கு அந்த இவனுக்கு ரெடியா இருக்குன்னா தண்ணி எடுப்பாங்களாம். நமக்கு தண்ணி கிடையாது. நம்ம அந்த குள கரை மேல மேடு மேல நிக்கணும், அந்த மடு மேல. அவன் ஒரு பானையில தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துவாங்க. அதை நம்ம குச்சிக்குன்னு தான் போனோம். இந்த மாதிரி இழிநிலையை கண்டு அப்ப பதினஞ்சு வருஷம் எம்எல்ஏ எம்எல்சியா இருந்தார் மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அப்போ சட்டசபையில பேசி அது ஒரு உரிமை மீட்பு ஒரு இதுவை கொண்டு வந்து ஜீவோவை கொண்டு வந்து நேரா அவங்க ஊருக்கு தான் வந்தாங்க. தான் பிறந்த இடத்துலயே இந்த மாதிரி இழிநிலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி குளத்துக்கு அந்த முனையில நாய்க்கருங்க வெட்டுற தண்ணி எடுக்கிற படிக்கட்டு இருக்குது, இந்த முனையில நாம எதிர்க்க தான் வந்து நிற்போம். அதுக்காக அவனுங்களுக்கு எத்தனை படிக்கட்டு இருக்குதோ அதே மாதிரி படிக்கட்டை இங்க வெட்டினார். வெட்டி முதல் முறையாக ஒரு விடுதலை உணர்வை, விடுதலை தண்ணியை வந்து அந்த மக்கள் அந்த குடத்துல தண்ணியில மூழ்கி எடுத்தா. எவ்வளவு நாள் அவனுடைய குடத்துல எடுத்துன்னு வந்து தீண்டப்படாதவங்களுக்கு ஊத்துற மாதிரி தண்ணி ஊத்திட்டு இருந்தான். ஆனா இவரு முன்னிருந்து அதை குடத்துல தண்ணி கொண்டு அந்த குடத்துக்கெல்லாம் மஞ்சள் பூசி பூ வச்சு பேண்டு வேலை மாத்தியத்தோட பேண்டு வாத்தியத்தோட அந்த தண்ணியை மக்கள் தலையில தூக்கின்னு போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து தாத்தாவினுடைய வரலாறு அங்க அந்த அளவுக்கு இருக்கிறது. இன்றைக்கு இந்த மாதிரியா அவர் எவ்வளவு பெரிய சாதனை செஞ்சாரு. இந்த சாதனை வேற யார் செஞ்சிருக்கிறாங்க? இந்த அரசியல் தலைவர்கள் வேற யாரு இந்த சாதனையை செஞ்சிருக்கிறா? ஒருத்தரும் இல்ல. அவர் வீட்டுக்கு ரோடு போட்டார் தாத்தா. அந்த ஊருக்கு வெளியே நாற்பத்தஞ்சு வீடு தான் இருந்தது அங்க. தாத்தா அந்த வீட்டுக்கு ரோடு போட்டாரு. ரோடு போட்டுன்னு வரவே சொல்ல ஊரு உள்ள ரோடு போக போகுது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ரெடியா இருங்க, நம்ம பொம்பளைய கூப்பிட்டு பேசி சாமி ஆடி எனக்கு இங்கதான் கோயில் கட்டணும்னு நடு தெருல உட்காந்து இருந்தான். நாங்க இங்க போய் அந்த ஊர்ல போய் நாங்கெல்லாம் நேரடியா கேட்ட வரலாறு இது. ஏமா இதுல வந்து ரோடு வந்துச்சு, இங்க எல்லாம் எத்தனை வீடு இருக்குன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தெட்டு வீடு இருக்குன்னா ஏன் ரோடு இல்லைன்னா, ஐயோ அந்த தாத்தா காலத்திலே பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா தாத்தா அங்கிருந்து ரோடு போட்டு எடுத்துன்னு வந்தாரு. ஊரு உள்ள நடுற நேரத்துல ஒரு பொம்பளை வந்து சாமி ஆடி ரெடியா பேச கேட்டு சப்ளாம்பல் போட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டான். உட்காந்து இங்கதான் கோயில் கடன் நினைச்சு பாரு, அதோட அந்த ரோடு கெட்டு. ஆக இன்றைக்கு இந்த மாதிரியாக நாம வந்து பட்டியலின மக்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்க, நம்ம உரிமைகளை மீட்க போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனா நாம இங்க வந்து சிறிய அளவில் இந்த மாதிரி கூடுறதுதான் பெரிய அறுபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிற மக்கள் கூட்டத்துல இன்னைக்கு நாம பல்வேறு குழுக்களா பல்வேறு இனங்களா நாம வந்து ஒரு இடத்துல ஆர்கனைஸ் ஆகி நாம போய் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் பறையர் என்ற சொல்லை ஒருவரும் தன் பெயரோடு இணைத்துக்கிட்டு நீ வெளியில வராத உனக்கு விடுதலை கிடையாது. நீ எங்கதான் ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பி ஆனாலும் ஒரு சமூக இழுக்கு சமூக இழிவை தொடங்கணும்னா அது வந்து சாதி அல்ல. பறையர் என்பது சாதி அல்ல, ஒரு இனம் வந்து நீ வெளியில வரணும். அது வராதனுடைய விளைவுதான் இன்றைக்கு சிறிய கூட்டமா நம்ம நிக்கிறோம். பறையர் என்ற சொல்லெல்லாம் யாரெல்லாம் பெருசா நினைக்கிறோம் அவங்கதான் இந்த வெளியில கூட வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். அதை பத்திய உணராதவங்க, அதை பத்திய ஒரு அரசியல் புரிதல் இல்லாதவங்க யாருமே இல்லை. நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் வரலாற்றுல இங்க இருக்கிறதுல பறையர்களுக்கு இருக்கிற அறிவு யாருக்கும் இல்லை. யாரு பறையர்களுக்கு இருக்கிற அறிவு அரசியல்ல எவனுக்குமே இல்லை. ஆனா அந்த அறிவு எங்கன்னா போய் ஒரு இடத்துல அடிமையா வேலை பார்த்துட்டு இருக்குது. அதுதான் அங்க ஒரு பெரிய குற்றமா இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் நீங்க எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணணும்னா தாத்தாவுடைய அரசியல்ல படிக்கணும், தாத்தாவுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கணும். என்ன தாத்தாவுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கணும், அதன் பேர்ல அவர் எப்படிலாம் போராடினாரு இந்த சமூகத்துக்கு பார்க்கணும். இன்னைக்கு நான் உன்னுடைய உரிமைகள்லாம் மறுக்கப்படுது, இடஒதுக்கீட்டால பிரச்சனை ஆகி போச்சு. நமக்கான சிறப்பு உட்பிரிவு திட்டம் அது என்ன ஆச்சு? இன்னைக்கு மட்டும் போன ஒரு ஆண்டுல மட்டும் ஒரு ஐயாயிரத்தி சில்லற கோடியை திருப்பி அனுப்புறான். ஒவ்வொரு ஆண்டும் நமக்கான துணை பட்ஜெட் ஒதுக்கப்படுது. நம்முடைய பிரதிநிதிகள் நாற்பத்தி நாலு பேர் இருந்தாலும் சட்டமன்றத்துல ஒழுங்கா அந்த சப்ளானை பத்தி பேசுறது கிடையாது. ஏன் காசை திருப்பி அனுப்புன? செலவு செய்யறதுக்கு திட்டமா இல்ல? செலவு செய்யறதுக்கு திட்டம் இல்லையா? மக்கள் இல்லையா? மக்களுக்கு பிரச்சனை இல்லையா? பட்டா இல்லையா? எல்லாமே இருக்கு, எல்லாமே பிரச்சனை இருக்குது. ஆனா ஒரு ஐயாயிரம் கோடி என்பது எவ்வளவு பெரிய பணம்? அந்த ஒரு ஐயாயிரத்தி சில்லற கோடியை திருப்பி அனுப்புறான்னா இந்த ஆட்சியாளருக்கு ஒழுங்கா நல்ல மனசு இருக்குதா? யாரு ஆட்சியாளருக்கு நல்ல மனசு இல்லைன்னுடைய விளைவுதான் இன்னைக்கு நமக்கு ஒரு பட்ஜெட் முதல்ல போடுறதே பெரிய விஷயம். உனக்கு இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறேன்னு சொல்றதே பெரிய விஷயம். இவனுக்கு என்ன பண்றானுங்க, இத்தனாயிரம் கோடி ஒதுக்குறேன்னு ஒதுக்குறானுங்க, அதை செலவே பண்ணாத திருப்பி அனுப்புறாங்க. ஏன்னு சொன்னா தேவையை குறைச்சி விட்டா அடுத்த ஆண்டு இந்த வருஷம் ஐயாயிரம் கோடி ஒதுக்குறீங்கன்னா அடுத்த வருஷம் நம்ம என்ன பண்ணலாம், மூவாயிரம் கோடியா பாதி ஆயிடும். அப்ப என்ன பண்றதுக்கு இவன் பண்றான்? எப்படியா இருந்தாலும் லைட் மோட்ல போடு. அதான் இந்த பட்ஜெட்டை ஏன் திருப்பி அனுப்புறான்னு சொன்னா நம்முடைய பணத்தை அடுத்த ஆண்டுக்கு குறைச்சி வாங்குறதுக்காக தான் இந்த மாதிரி திருப்பி அனுப்புறான். இந்த பட்ஜெட்ல வந்து இன்னொன்னு பேசுறது என்ன பண்ணா, கல்விக்கான காசை ரொம்ப கம்மியா ஒதுக்குவான். அதை செலவு பண்றது பார்த்தா ஒழுங்கா செலவு பண்ண மாட்டான். ஆதிதிராவிட நலப்பள்ளிகள் எவ்வளவு இருக்குது, அந்த பள்ளிகளை எதனா அபிவிருத்தி செய்யறதுக்கு வளர்த்துறதுக்கு ஏதாவது பண்ணுவான்னா பார்க்க மாட்டான். நீ ஆதிதிராவிட பள்ளியை போய் பாத்தீங்கன்னா டீச்சரே இருக்க மாட்டாங்க, பெஞ்சே இருக்க மாட்டாங்க, மழை வந்தா தாங்கிறதுக்கு ஓடே இருக்காது. அப்ப மக்கள் வந்து புளியாந்த புளியா மரம் கீழே உட்காந்து படிச்சுன்னு இருப்பான். அப்ப இந்த சப் பிளான் எதுக்காக உருவாக்குனாங்க இந்திரா காந்தி? ஷெட்யூல்டு மக்களுக்கு ஒரு அரசு ஒதுக்கின்ற எந்த உரிமைகளும் சரியா போயிடல. அவங்க நாட்டினுடைய பெரும்பான்மையான மக்களாக வாழ்ந்துன்னு வராங்க. அவங்களுக்கு ஒரு துணை பட்ஜெட் போடணும். அந்த துணை பட்ஜெட் மூலமா அவங்களுடைய வளர்ச்சியை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இதை ஒதுக்குறாங்க. இப்ப நம்ம வளர்ச்சிக்கு என்ன பண்றானுங்கன்னா நம்ம வீட்டு காசுல லேப்டாப் கொடுக்குறான். என்ன வளர்ச்சி பயன்படுத்தலைன்னா ஒரு திட்டத்தை பயன்படுத்த லேண்ட் இல்லையா லேண்ட் வாங்கி கொடு, நிலம் வாங்கி உருவாக்க எங்களுக்கெல்லாம் கொடுக்குறானோ. இப்ப இந்த பஸ் போகுது இல்ல, இந்த வருஷம் தானே அறிவிச்சானுங்க. நீங்க அடுத்த வருஷம் சிறப்பு உட்கூறு நிதியில எது எதுக்கு காசு போட்டீங்கன்னு ஒரு ஆர்டிஐல போட்டா இலவச பஸ் திட்டத்துக்கு இவ்வளவு காசு உங்களுக்கு எடுத்து தரோம், ஏன்னா உங்க ஆளுங்களாம் அதுல போறாங்கன்னு சொல்லுவோம். ஒரு தடவை அப்படிதான் கொடுத்தான். ஒரு தடவை காசை திருப்பி அமிச்சுதான். ஏன்டா திருப்பி அமிச்சேன்னு கேட்டா, எதுக்கு அமிச்சேன்னா கணவர் இருந்தா விதவை பெண்களுக்கு காசு இவ்வளவு கொடுக்கணும்னு ஒதுக்குனாங்க. ஒதுக்கிட்டு என்ன சொல்றான், ஏன்பா ஆர்டிஐல கேட்டா உங்க வீட்டுக்காரர்லாம் யாரும் சாவல, தாலியா இருக்கல யாரும், அதனால காசை திருப்பி அனுப்பிச்சுட்டான். இவ்வளவு கேடு கட்ட இவ்வளவு இந்த மாதிரி யாருக்குமே திட்டம். என் வீட்டுக்காரர் சாவல, நான் அந்த காசை எடுத்து வேற எங்களுக்கு வேற வேலை செய்ய, அதை விட்டுட்டு திருப்பி அனுப்புறான். ஒண்ணு நிதியை மடைமாற்றம் செய்வது, ஒண்ணு நிதியை எடுத்து வேற திட்டத்துக்கு பயன்படுத்துவது, இல்லைன்னா அந்த நிதியை திரும்ப அனுப்புவது என்ற ஒரு மோசமான பைத்தியக்கார முட்டாள்தனமான அரசாட்சி தான் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இதுக்கு நாம என்ன அம்பேத்கர் பேர்ல அரசியலை தொடரும். மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அரசியல் வாழ்க்கை வரலாறு பேசுறோம். அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிச்சுட்டு அம்பேத்கர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. ரெட்டைமலை சீனிவாசன் ஸ்கூலுக்கு ஒழுங்கா போக முடிஞ்சுதா? இன்னைக்கு நீ எவ்வளவு போயிட்டு அமங்கலம் பண்ணிட்டு வர காலேஜ்ல. அன்னைக்கு அவர் காலேஜ்ல போக முடியல, பெல்லு அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடி போயிடுவாரு. பெல்லு அடிச்சுன்னா எல்லாருக்கும் முன்னாடி ஓடி வந்துடுவாரு. அவ்வளவு மோசமான நிலை. இன்னைக்கு நாமெல்லாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம்ன்றா மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் அனுபவித்த அவமானங்களும் கஷ்டங்களும் இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் ஏராளம் ஏராளம் உண்டு. அந்த ஏராளமான துன்பங்களை அவர் அனுபவிக்கதான் இன்றைக்கு நாம் இன்பங்களாக காலேஜில, கல்லூரி வாசல்ல, ஸ்கூல் வாசல்ல சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்க முடியுதுன்னா அதுக்கு மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் சிந்திய ரத்தம் தான் இன்றைக்கு நல்லா போய். நானா நீ அவரை நினைச்சு பாக்குறதுல சும்மா கொஞ்ச நேரம் கூட இங்க உட்காரத்துக்கு நம்மளால முடியல. ஒரு குடும்ப குடும்பமா வரணும் இங்க. என்னை பொறுத்தளவுக்கு முருகன் கோயிலுக்கு, ஐயப்பன் கோயிலுக்கு, திருப்பதிக்கு, குல தெய்வத்துக்கு, குண்டி தெய்வத்துக்கு போய் மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, எல்லாம் குத்துறதுலாம் போறிய. வருஷத்துல ஒரு நாள் அவர் பிறந்த நாளுக்கு நூறு குடும்பம் இங்க வந்து உக்காந்து சாப்பாடு, புளி சோறு, எலுமிச்சை சோறு, எதனா ஒரு சோறை கட்டின்னு வந்து காலையில வந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்ந்து இங்க நீங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு போய் பாருங்க. உங்களுடைய குலதெய்வமாய் மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசனை இங்கேயே பத்து கடை எடுத்து வந்து அடுத்த வருஷம் வெட்டுங்க. நீங்க இங்கேயே அடுத்த வருஷம் இப்பயே ஒரு பத்து குட்டியை வாங்கி விடுங்க. ஒரு வருஷத்துக்கு வளர்த்தாது, வளர்த்தாது, மாட்டுல ஒரு இருபது கிலோ வளர்த்தாது. பத்து கடை வெட்டி இங்க பொங்கல் வச்சு அடுத்த வருஷம் ஒரு நூறு குடும்பத்தை வச்சு பத்து கடை வெட்டி இங்க பொங்கல் வைக்கிறேன். ஒரு நூறு குடும்பம், அவருக்கு நூத்தி அறுபத்தி ஏழாவது பிறந்த நாள், நூத்தி அறுபத்தி ஆறு ஏழு குடும்பம் இங்க சேரணும். ஒரு குடும்பம் ஒரு கடை அவர் கொடுக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாரும் கடாங்களை ஒரு பத்து கடாவை கொடுத்து நூத்தி அறுபத்தி ஏழு குடும்பங்கள், குடும்பத்துக்கு நாலு பேர் அஞ்சு பேர் வச்சு இந்த ரெட்டைமலை சீனிவாசன், ஆமா அண்ணன் ராமமூர்த்தி அண்ணன் ஒரு கடை, இப்ப ரெண்டு கடை வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா பத்து கடை இங்கேயே வந்துரும் போல இருக்குது. பரவாயில்ல, நாம என்ன பண்ண வேற ஒரு கடை தர்றோம்.
இடம் மாட்டிச்சுங்க.
கடை மாட்டிச்சுங்களா, நீங்களும் ஒரு கடை கொடுத்துறியாங்க அப்படின்னு பார்த்தோம். என்ன நாம நம்முடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒரு இருக்குது. பறையன் பறையன் பறையன்னு நீ கதவை சாக்கி மூணு தடவை சொல்லி பாரு, உன் நரம்பு நாடி நரம்புலாம் முறுக்கேறும். நீ வீராசாமி பறையன் புள்ளதான் அந்த குழந்தைக்கு சொல்லி வள. நீ எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராயினும் தீயவராயினும் அன்னை வளர்ப்பதான் சொல்ற. அதுக்கு அன்னை பெண்கள் இந்த விஷயத்துக்கு வரலன்னா அடுத்த வருஷம் பொங்கல் வச்சு அவங்களை கூட்டின்னு வந்து ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிற லேடிஸை இங்க வந்து பொங்கல் வச்சு ரெட்டைமலை சீனிவாசன் ஒரு போராளியாக இருந்தாலும் நம்முடைய குல தெய்வமாக நாம் வழிபட்டு அவருடைய பெருமையை இன்றைக்கு நாம் இங்கே பறைசாற்றுகிறோமோ அன்றைக்குதான் பறையின் பேரை சொல்ல எல்லாம் தயங்குவோம்.
நீ மறைய மறைய அவன் இழிவுன்னு நினைச்சிருக்கிறான். நீ உன் பேர் முன்னாடி மீசையை முறுக்கின்னு வச்ச நான் கூட இன்னைக்கு கவர்மெண்ட்ல வேலை செய்யறேன், கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்யறேன். என் பேரை மதி பறையனார் கெசட்ல மாத்தி இன்னைக்கு என் அட்டண்டன்ஸ்ல மதி பறையனார் தான் போடுறான். என் பேங்க் புக்கு, ஆதார் புக்கு எல்லாம், ஓட்டர் ஐடி, பேன் கார்டு எல்லாத்தையும் மதி பறையனார்னு கொண்டு வந்துட்டேன். எதனா நீ சொல்லிக்கோ, என்ன என் எதிர்க்க சொல்லி பாரு, உன் பல்லு இருக்காது, அது வேற விஷயம். நான் பறையன், உங்க எனக்கு அதுக்குதான் எங்களோட உடை எல்லாத்துக்கும் நாங்க பறையர்னா இப்படிதான் இருப்போன்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம். நீ எப்பயுமே உடையில மிடுக்காரு, அழகா இருக்கு, அரசியல்ல தெளிவா இருக்கு. பறையர்கள்னா ஏற்கனவே நம்முடைய பரம்பரைனா வானசாஸ்திரத்தை படிச்சவன், அறக்கருத்துக்களை கூறுகின்றவன். நாம தான் அறத்தை போதிச்சோம். இன்னைக்கே நீ கோயில உட்கார்ந்து இருக்கிற இந்த பறையரின் பேரை சொல்லாத. நீ அந்த பறையரின் பேரால் எல்லாத்தையும் பேசு. உனக்கு எதெல்லாம் சிறப்புன்னு நினைக்கிறதோ அதெல்லாம் செய். எதெல்லாம் இழிவான தொழிலோ அதெல்லாம் விட்டு வச்சுட்டு மேன்மையான தொழிலை நீ எத்தனை பறைய நான் இதை தாண்டா செய்வேன்னு சொல்லிட்டு உன்னை எவன் எங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு என்ன சொல்ல முடியுமா? ஒருத்தன் இன்னைக்கு எங்க அலுவலகத்துல நான் மதிப்பறையினால் போட்டேன், என் பேரை சொல்ல பயப்படணும். அவன் ரொம்ப மொன மொனன்னு போனோம் கையெழுத்து எல்லாரும் ஐம்பது பேர் கையெழுத்து போட சொல்ல என் பேரை பார்ப்பான், என்ன இருந்தாலும் இப்படி பண்ணி வச்சுக்கிறாங்க, இன்னும் பார்த்துன்னு இருக்கிறான். எப்படி சார் இப்படின்னு கேக்குறான். எப்படி எப்படிலாம் இல்ல, எனக்கு பறையர் என்ற சொல் ஒரு சாதி அல்ல, அது ஒரு பேருனும். அதை நான் பேசுறதுல மட்டும் இருக்கக்கூடாது, செயல்ல காட்டணுன்ட்டு நான் மாத்திக்கினேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி மாத்துங்க. அரசுக்கு ஒரு நெருக்கடி வரும். ஆயிரம் ரேஷன் கார்டு இந்த ஊர்ல, ஆயிரம் ஆதார் கார்டு மதிப்பறையன்னு மாத்திட்டுமே, எல்லாம் சொக்கலிங்க பறையன், சிவலிங்க பறையன், அந்த பறையன், இந்த பறையன் எல்லாம் வரட்டுமே. அப்ப எப்ப இழிவு போவோம்? நான் மட்டும் எப்பனா வருஷத்துக்கு ஒரு தடவை மைக்கில் பேசிட்டா இழிவு போயிடுமா? போகாது. செயல் திட்டங்கள் நம்ம சொல்லுக்கு முன் செயல் இருக்கணும். அப்ப அந்த செயல் திட்டங்கள்ல பறையர்கள் மேன்மையடைவதற்கு எந்த மாதிரி வழிகள் இருக்கிறதா அதெல்லாம் உட்கார்ந்து ஆய்வு செய்து ஒரு கமிட்டி போட்டு அரசியல் சார்பற்று இந்த கட்சியை திட்டுறது, அந்த கட்சியை திட்டுறது, இந்த வேலை தான் வச்சுக்குவாங்க. பறையர்கள் மேன்மை அடையணும்னா அதுக்கான வழியை மட்டும் சொல்லு. யாரோ வளர்ந்த பறையனை பார்த்து செங்கல் எடுத்து, வேவாத செங்கல் எடுத்து பார்த்து வயிற்றுல வச்சுக்காத. இது பறையர்கள் வளர்ச்சிக்கு என்ன நல்லா பேசணுமோ அதை செய், செயல்பாடுல வாணி. யாராவது பேசலையோ அவன் சரியில்லைன்னு விட்டுரு, அவனே நீயா பேசி நிக்கிற. அவன் பேசாத நீ பேசு, அவன் செய்யாத செயலை நீ செய், அவன் போராட போட்டத்தை நீ எடு, அதுதானே சரியா இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா தானா வந்து சேர போறாங்க. இல்லைன்னா உனக்கு பதில் அவங்க எடுத்துப்பாங்க அந்த போராட்டத்தை. இந்த மாதிரி நாம பறையர்கள் வாழ்வியலை உயர்த்துவதற்கான எந்தெந்த வகைகள் எல்லாம் இருக்கின்றதோ அதெல்லாம் உயர்த்தி பிடிப்போம். பறையர் என்பது ஒரு சாதி அல்லது ஒரு பேரினம். இந்த தமிழ் சமூகத்துக்கு வரலாற்றை கற்றுக்கொண்டது, நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது பறையரினம் பறையரினம் என்று முழங்கி இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த அருமை தம்பி முத்து பிரதீபன், என்னோடு வந்திருந்த அருமை அண்ணன் ராமமூர்த்தி பறையனார், எனக்கு முன்னால் பேசிய இவர் ச- குணசீலன் அவர்கள், குணசேகரன் அவர்கள், இன்னும் ஏராள பேர் இருக்கிற வைரஸ் சரஸ்குமார் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க, நம்ம இவர் இருக்காரு, எல்லாரும் இருக்கிறாங்க. நாம வந்து ஒன்னா இருக்கிறோம். இன்னைக்கு எந்த கட்சி ஆளுக்கு ஒரு இயக்கமா இருந்தாலும் ஒன்னா இருக்கிறோம். அந்த மாதிரி பறையர் விஷயத்தை பேசுவோம், பறையர் அரசியலை முன்னெடுப்போம், பறையர் வாழ்வினை உயர்த்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். ஜெய் பீம்.